நீங்க சிந்திச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில அநேக துன்பங்கள் இருக்கு, வேதனைகள் இருக்கு, கண்ணீர் இருக்கு, கவலையோட தான் நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கீங்க. ஏதோ ஒண்ணு நம்மளை காப்பாத்தும், ஏதோ ஒண்ணு நம்மளை காப்பாத்தும். எதையோ நான் நம்பிட்டு இருக்கேன், இதை நம்புறேன் அது காப்பாத்தும், அதை நம்புறேன் இது காப்பாத்தும். கிடையாதுங்க, ஒரு நாளும் உங்களை காப்பாத்தாது. அதெல்லாம் நீங்க நினைக்கிறது எதுவுமே உங்களை காப்பாத்தாது. நான் இன்னைக்கு சொல்றேன், நான் அனுபவப்பட்டிருக்கேன். எங்க கூட வந்திருக்க டீம்ல வந்திருக்கவங்க அத்தனை பேரும் அனுபவப்பட்டு தான் அந்த வார்த்தையை நாங்க சொல்றோம். நீங்க நினைக்கிறது ஒரு நாளும் உங்களை காப்பாத்தாது. இயேசு ஒருத்தர் மட்டும்தான் உங்களை காப்பாத்துவாரு. அவரால் மட்டும்தான் முடியும். கர்த்தர்கிட்ட உங்களுடைய துன்பத்தெல்லாம் நீங்க கேட்டு பாருங்க, உங்க வேதனைகளை சொல்லி பாருங்க. இயேசுவால காப்பாற்ற முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை. தனி அறையில நீங்க போய் அமைதியா கேளுங்க, யாருக்கும் தெரிய வேணாம். நீங்க கேளுங்க, உங்க துன்பத்தெல்லாம் கேளுங்க. ஏசப்பா எனக்கு பண பிரச்சனை இருக்கு, என் நகையெல்லாம் மூழ்கி போயிட்டு இருக்கு, உள்ள போயிடுச்சு, என் நகையை எடுக்கவே முடியல, என் கணவன் குடிச்சிட்டு இருக்கான், குடும்பத்துல நிம்மதி இல்லை, என் பிள்ளைங்க கஞ்சா அடிக்கிறாங்க, என் பிள்ளைங்க எல்லாம் குடிக்கிறாங்க, என் பிள்ளைங்க எல்லாம் நிம்மதி இல்லாம என் கணவர் எந்த நேரம் குடிச்சு வந்துட்டு இருக்காரு, என் வீட்டுல நிம்மதி இல்லாத வாழ்க்கை, பக்கத்துல எல்லாம் அவமானமா இருக்குது, வெளியே சொல்ல முடியல, இதோ கடனை வாங்கின அந்த கடனை கட்ட முடியாத நிலைமையில நான் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறேன். வந்து வீட்டுல வந்து கடன்காரன் வந்து டெய்லி கேட்டிருக்கான், அந்த கடனை கட்ட முடியல, நான் அவ்வளவு வேதனையில துன்பப்பட்டு கொண்டிருக்கிறேன். ஏசப்பா எனக்கு ஒரு விடிவு காலம் வராதா, தயவு செய்து என்னை காப்பாத்துங்க. கேட்டு பாருங்கய்யா, கேட்டு பாருங்கம்மா. உங்களுடைய துன்பங்கள்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம் வந்துடுச்சு. நான் அதனாலதான் இவ்வளவு தூரம் கத்திட்டு இருக்கேன். என்னடா நாங்க இவ்வளவு வந்து கத்துறாங்களே, ஏதோ ஒரு லாபம் இருக்குமான்னு நினைப்பீங்க. ஒன்றும் கிடையாதுங்க, எங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. நாங்க ஜபத்துல இருக்கும்போது ஆண்டவர் எங்ககிட்ட உணர்த்துறாரு, போய் சொல்லுங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் அப்ப சுவிசேஷம் சொன்னாரு, துன்பப்படுறவங்க கிட்ட எல்லாம் போய் சொன்னாரு, நீங்க நன்மை அடைவீர்கள் போய் பேசுங்கன்னு சொன்னாரு. அதே மாதிரிதான் இன்னைக்கு எங்களை கொண்டு சொல்றாரு, நீங்க போய் பேசுங்க, என்னுடைய நாமத்தை நீங்க சொல்லுங்க, அவங்க கேட்டாங்கன்னா அவங்க நன்மை செய்யறேன் அப்படின்றாரு. அதுக்காக தான் நாங்க இங்க வந்திருக்கோம். கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். கர்த்தர் ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டார். இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அநேக ஜனங்கள், உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு ஜெபம் வேணும்னா சொல்லுங்க, நாங்கள் உங்களுக்காக ஜெபம் செய்யறோம். நன்றி, ஆமென், அல்லேலூயா.